கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் இருபத்தி ஒன்று இரண்டு. அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர். இந்த வசனத்தினுடைய முற்பகுதி, அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருளி. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் சொன்னால், ஒவ்வொருடைய மன விருப்பத்தின்படி செய்கிற தேவன். வேதத்தில் அநேகருடைய மன விருப்பத்தை செய்திருக்கிறார். அதில் முக்கியமாக சாலமோனை குறித்து பார்க்கும்போது, சாலமோன் ஆயிரம் சர்வாங்க தகன பலிகளை செலுத்த பிறகு சாலமோனுடைய சொப்பனத்தில் ஆண்டவர் தோன்றி உனக்கு என்ன வேணும்னு கேளுன்னு சொல்லி கேட்டார். சாலமோன், நான் போக்குவரவு அறியாத சிறு பையன், இந்த ஜனங்களை நியாயந்திருக்கிறதுக்கு வேண்டிய ஞானத்தை எனக்கு தாரும் சொல்லி அவன் கேட்டான். பாருங்க, தேவன் சாலமோனுடைய விருப்பத்தை நிறைவேற்றினார், ஞானத்தை கொடுத்தார். ஞானத்தை மாத்திரமல்ல, கேளாத ஐஸ்வர்யத்தையும் கொடுத்தார். அதற்கும் அவர் காரணம் சொல்றார். நீ உனக்கு ஆயுசு நாட்களை கேட்கல, எதிராளிகளை கொல்லும்படி கேட்கல, மாறா ஞானத்தை கேட்ட. ஆக உனக்கு ஞானத்தை மாத்திரமல்ல, கேளாத ஐஸ்வர்யத்தையும் தருவேன்னு சொல்லி ஐஸ்வர்யத்தையும் கொடுத்தார். அப்போ இதிலிருந்து நாம் அறிந்து கொள்கிற சத்தியம், சாலமோனுடைய மன விருப்பத்தின்படி செய்கிற தேவன் செய்தார். அவருக்கு மாத்திரமல்ல, என்றைக்கும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து வாழ்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவருடைய கட்டளைக்கு பயந்து நடக்கிறதுனால பிள்ளைகளுடைய அவருக்கு பயந்த பிள்ளைகளுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். மன விருப்பத்தை நிறைவேற்ற காத்திருக்கிறார். அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனமாற மனுபுத்திரன் அல்ல, சொல்லியும் செய்யாது இருப்பாருன்னு சொல்லி பார்க்குறோம். ஆகவே நாம் கூட சாலமோனை போல கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து நடந்து வாழும்போது நாம் என்ன கேட்குறோமோ நம்முடைய மன விருப்பத்தையும் கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. மன விருப்பத்தின்படி செய்கிற தேவன் நீரப்பா. சாலமோனுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றின தேவன் அல்லவா? அப்படியே நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய மன விருப்பத்தை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறீர். சாலமோனை போல உமது பலிகளை செலுத்துகிற பிள்ளைகளாக இருக்க கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.